வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். கோட்டாட்சியர் ஜெயஸ்ரீ தலைமையில் விழிப்புணர்வு பிரச்சார திருவிழா நடைபெற்றது. கடல் ஓரத்தில் பாராளுமன்றம் கண்டிப்பாக 100% வாக்களிக்க வேண்டும் என்று சித்தரிக்கும் படங்கள் மண் சுவடுகளால் கடல் ஓரத்தில் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. வரையப்பட்ட மணல் சிற்பத்தை மீனவ மக்கள் ஆர்வத்துடன் கண்டு களித்தனர். மீன் பிடித்துவிட்டு துறைமுகம் திரும்பிய மீனவர்களிடத்தில் விழிப்புணர்வு பிரச்சார துண்டு பிரசுரம் கொடுத்தனர். மேலும் கடற்கரை ஓரத்தில் மணல் சிற்பம் அருகில் அனைவரும் உறுதிமொழி எடுத்தனர். ஆயிரம் கணக்கான மீனவ மக்கள்கள் மணல் சுவடுகளை கண்டு களித்தனர். யாருமே செய்யாத செயலாக கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவர்களை பார்த்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக கோட்டாட்சியர் மற்றும் அதிகாரிகள் படகில் சென்று படகில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்களிடத்தில் 100% கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும் என்று துண்டு பிரசுரம் கொடுத்தனர். மீனவர்கள் மகிழ்ச்சியோடு கண்டிப்பாக நாங்கள் வாக்களிக்கிறோம் என்று உறுதிபட கூறினர். தேர்தல் திருவிழாவில் தாசில்தார் சுகுமார் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், பட்டுக்கோட்டை பகுதியில் உள்ள சர்வேயர் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணிபுரியும் அலுவலர்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன், செய்தி தொடர்பாளர் செல்வகுமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 Online TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.